திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பள்ளிவாசல் அருகே நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மற்றும் கட்சியினர் வாக்கு சேகரிக்க சென்றபோது வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட நபர்களுடன் நடைபெற்ற வாக்குவாதம் கைகலப்பில் முடிந்தது திண்டுக்கல் மாவட்டம் பழனி பள்ளிவாசல் இருபத்தி மூன்றாவது வார்டு அசாஸ் ராவுத்தர் சந்து பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது முப்பதுக்கும் மேற்பட்டோர் பெயர்கள் விடுபட்டு போனது இதில் பலரும் திமுகவினர் என்பது குறிப்பிடத்தக்கது இதையடுத்து அப்பகுதி மக்கள் தங்கள் பெயரை பட்டியலில் மீண்டும் சேர்க்க வேண்டும் என கூறி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர் தற்போது திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சச்சிதானந்தம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார் அவருக்காக சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்கு கேட்டு திமுகவினர் வார்டுகளில் பிரச்சாரம் செய்து வருகின்றனர் இந்நிலையில் இருபத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலரும் நகர்மன்ற தலைவருமான உமாமகேஸ்வரி தலைமையில் ஏராளமான திமுகவினர் அசாஸ் ராவுத்தர் சந்து பகுதியில் வாக்கு சேகரித்த போது அங்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்ட பெண் வாக்காளர்கள் வந்து தாங்கள் வாக்களிக்க முடியாத நிலை குறித்து நகர்மன்ற தலைவர் உமாமகேஸ்வரியிடம் தீர்வு கேட்டனர் அப்போது இருதரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது அப்போது நகர்மன்ற தலைவர் உமாமகேஸ்வரியுடன் வந்திருந்த அவரது மகள் எதிர்த்தரப்பில் ஒரு பெண்ணை தாக்கியுள்ளார் இதனால் பதிலுக்கு எதிர்த்தரப்பினர் தாக்க முயன்ற அவரை மீட்டு அங்கிருந்த வீட்டில் வைத்து அடைத்தனர் இதையடுத்து இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து அங்கிருந்து திமுகவினர் அகன்றனர் சம்பவ இடத்துக்கு வந்த திமுக நகர செயலாளர் வேலுமணி துணைத் தலைவர் சக்திவேல் ஆகியோர் அங்கிருந்த பெண்மணிகளிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் அப்போது அவர்கள் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மன்னிப்பு கேட்காவிட்டால் தாங்கள் போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர் இதனால் அப்பகுதியில் நீண்ட பெரும் பரபரப்பு நிலவியது பழனியில் இருந்து வணக்கம் தலைமுறை செய்தியாளர் ஆசிக் அலி எங்களோட ஓட்ட போரா நீக்கிட்டாங்க இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இப்ப வந்து ஓட்டு கேட்க வந்தாங்க எல்லா ஓட்டையும் நீக்கிட்டீங்க எதுக்காக சேர்மனுக்கு உமா மேசரி அவங்க ஊரை சேர்ந்தவங்க சக்கீலா பேபி பாப்பாத்திங்கிறவங்க எல்லாம் வந்து ஓட்டு கேட்க வந்தாங்க கேட்க வந்ததில்ல அப்படித்தே எல்லாம் ஓட்ட நீக்கிட்டாங்க அப்படித்தே வருவான்னு சொல்லி தாஜதீன் சொல்லவங்காட்டி இப்ப அங்க போய் நின்றுட்டு அந்த தாஜ்தீன வாயில அசிங்கமா கெட்ட கட்ட வார்த்தையா பேசிட்டு போனாங்க இப்ப நாங்க போய் வீட்டுல போய் கேட்கலாம் அப்படின்னு போறப்ப நாங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை வீடியோக்காரவங்க வந்து அதை பாத்துக்கிட்டாங்க பார்த்ததுமே எங்களை எல்லாம் ஒண்ணும் நாங்களும் அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி உமா மகேஸ்வரி உமா மகேஸ்வரி வந்து உள்ள போய் கேட்க போக உமா மகளை வந்து அடிக்க வருது உமா மகேஸ்வரி வந்து எங்க எப்படியும் அடிச்சாங்க அப்புறம் அடிச்சுட்டு பக்கத்து வீட்டுல அந்த புள்ளை அந்த சைலாங்கிற புள்ள உள்ள போட்டு கதவு சாத்தி வச்சுக்கிட்டாங்க சாத்தி நாங்க எதுவுமே அடிக்கலாம் எதுக்காக கேட்டேன் இப்படி கேட்டேன்னு கேட்க போனதுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க

ஓட்டு போடுற உரிமையை இல்லைன்னு ரத்து பண்றதுக்கு அவங்க யாரும் யாருன்னு மரியாதை இல்லாம கவுன்சிலர்கிட்ட இப்ப கேக்க வந்தவங்க கிட்ட இப்ப அண்ணன் வயசுக்கு மூத்தவர் அவர்கிட்ட நாங்கெல்லாம் எப்படி எல்லாரும் எப்படி பேசுறான் ஏ ஏ ஏ இப்படி பேசுது அந்த பொம்பளை எவ்வளவு எனக்கு வந்து இருபது வருஷமா நான் ஓட்டு இருந்தேன் பாத்தா வந்து எனக்கு ஓட்டின ரத்து பண்ணிட்டேன் எங்க குடும்பத்துக்கே ஓட்டு ரத்து பண்ணிட்டாங்க டிரைவர் எங்க மாமா வந்து டிரைவர் மத்தியானம் அந்த வேலை கிடைச்சிருக்குது பார்த்தா எங்க குடும்பத்துக்கு யாருக்குமே ஓட்டி இல்ல இப்ப எங்க சாச்சன்னா வந்து குடுங்க இப்படி ஆதார் கார்டு எல்லாம் கொடுத்து இப்பதான் ஓட்டி இப்போதான் இங்க ஓகேவா இருக்கு இது வந்து அம்மா வந்து நீங்க ஓட்டு போகணுன்ட்டு ஒரு விசிறி உனக்கு கையில கொடுத்து நல்லபடியா போடுமா நம்மதாம்மா ஜெயிக்கணும் அப்படி வந்து பகலா பண்ணுச்சு எங்களுக்கு அப்ப தெரியல அப்புறம் பார்த்தா அந்த அம்மா ஏமா எனக்கே ஓட்டில நீ எதுக்குமா அவங்க சொல்ற அப்படின்னு நாங்க கேட்ட போனதுக்கு தகவல் மாத்தியை ரொம்ப இது ஓட்டி நினைஞ்சு நினைப்பேன் எப்படி ஓட்டு போட முடியும் Gracias. <laughs>